கூரிய மூளையையும் சிறந்த எண்ணங்களையும் நடுநிலைத்தன்மை மாறாத நவகிரகங்களின் இளவரசன் என்று அழைக்கப்படும் புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னி ராசி அன்பர்களே, இந்த பதிவு உங்களுக்குத்தான். இப்போ கன்னி ராசிக்காரர்களுக்கு ஒரு குழப்பமான மனநிலையில் இருப்பாங்க. மனசு அலப்பாஞ்சிக்கிட்டே இருக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிக்கிறீங்க. மனசு சரின்னு சொல்லுது, மூளை தப்புன்னு சொல்லுது. இது ரெண்டுத்துக்கு இடையில மாட்டிக்கிட்டு முழிக்கிறீங்க. தலைக்கு மேலே கத்தி சுத்துற மாதிரி. ஒரு மனுஷனுக்கு கஷ்டம் வரலாம், ஆனால் உங்கள் அளவுக்கு கஷ்டம் வருமான்னு கேட்டால் இல்லைங்க. எல்லா கதவுமே அடைச்சிருக்கு. எந்த வழியில் நம்ம போகிறதுன்னு தெரியாமல் ரொம்ப குழப்பமான மனநிலைமையில் இருக்கீங்க. எப்படா இந்த பிரச்சனையெல்லாம் தீரும், எப்படா நமக்கு ஒரு நல்ல வழி வரும் அப்படின்னு ரொம்ப காத்துக்கிட்டு இருக்கீங்க. கடவுளை வேண்டிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு சில நேரம் உங்களை பற்றி நீங்களே நினச்சிக்குவீங்க, நம்மளாம் எப்படி இருக்க வேண்டியவங்க ஏன் இப்படி இருக்கிறோம் அப்படின்ற சந்தேகம் கூட உங்களுக்கு இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு கன்னி ராசி அன்பர்கள் ரொம்பவும் புத்திசாலிக்காரங்க, நல்லா படித்து முன்னேறி வரவங்க, படிக்கலைனாலும் உழைப்பால் முன்னேறுறவங்க. யாருமே எனக்கு ஒரு பத்து ரூபா கொடு அப்படின்னு கை நீட்டி வாங்கக்கூடிய அளவுக்கு கன்னி ராசிக்காரங்க இருக்க மாட்டாங்க. எப்போதுமே உழைச்சி முன்னேறி வரவங்க தான் கன்னி ராசிக்காரங்க. காலநிலைகள் சரியில்லாத காரணத்தினால உங்களுக்கு இந்த நிலமை வந்திருக்கு. இருக்கிற பிரச்சனை போதாதுன்னு இப்போ உங்கள் ராசியில் ஒரு சில மாற்றங்கள் ஏற்பட போகுது. இதனால் என்ன விளைவுகள் வரப்போகுது அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்றதுக்கு தான் இந்த பதிவு. என்னம்மா நீ ஏற்கனவே நான் படுற கஷ்டம் பத்தாதா, இதுக்கு மேலே நீ என்ன சொல்ல வந்திருக்க அப்படின்ற மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. நீங்கள் படுறதெல்லாம் ஒரு கஷ்டமாங்க, இதுக்கு மேலே நீங்கள் பட்டுட்டு வந்திருப்பீங்க. ஒரு நாற்பது ஐம்பது வயசு கன்னிராசி அன்பர்களை போய் கேட்டு பாருங்க, அவங்கெல்லாம் எப்படி முன்னேறி வந்தாங்கன்றத உங்களுக்கு கதை கதையாக சொல்லுவாங்க. சில பேர்லாம் அடுத்தது என்ன அப்படின்னு காத்துக்கிட்டு இருப்பாங்க. அடுத்த என்ன பிரச்சனை வரப்போகுது, அதை ஃபேஸ் பண்ண நம்ம ரெடியாக இருக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஏன்னா இந்த ஐம்பது வயசு, நாற்பத்தஞ்சு வயசு, முப்பத்தஞ்சு வயசு இவங்க எல்லாருமே ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் எல்லாம் கடந்து தான் வந்திருப்பாங்க. அவங்க பல பிரச்சனையை ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. முக்கியமாக கன்னிராசிக்காரங்க படிப்படியாக முன்னேறி வந்தவங்க தான். யாருமே பரம்பரை சொத்து இந்த மாதிரி எல்லாமே வச்சுட்டு இருந்துட்டு வந்தவங்க கிடையாது. படிப்படியாக ஒவ்வொரு கல்லாக செங்கல்லாக வச்சு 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 ஏறி வந்தவங்களாக தான் இருப்பாங்க. நீங்கள் வேணால் போய் கேட்டு பாருங்க.
இவங்களுக்கு உழைப்பு மட்டுமே மூலதனம். ஏதாவது ஒன்று செய்யணும், ஏதாவது ஒன்று செஞ்சு நம்ம முன்னேறி வரணும், எல்லார்கிட்டையும் நம்ம நிரூபிக்கணும், நம்ம யாருன்றத நம்ம எல்லார்கிட்டும் காட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் கன்னி ராசிக்காரங்க. அதுக்காக ரொம்பவும் கஷ்டப்படுவாங்க. அது அந்த கஷ்டம் வந்து அவங்க ரொம்பவுமே இஷ்டப்பட்டு தான் செய்வாங்க. அந்த கஷ்டமாக நினச்சிலாம் செய்ய மாட்டாங்க. ஓ, இதை இப்போ ஒரு ரூபா கிடைக்குது அப்படின்னாலும் அந்த வேலையை செய்வாங்க. நமக்கு இந்த ஒரு மற்றவங்களாம் என்ன நினைப்பாங்க, இந்த ஒரு ரூபாய்க்காக நான் இவ்வளோ கஷ்டப்படணுமா, முடியாது, அந்த டைமுக்கு நான் ஒரு பத்து ரூபா சம்பாதிக்கிறதுக்கான வழியை பார்ப்பேன். ஆனால் அந்த டைமை கூட விட மாட்டாங்க அந்த கன்னிராசிக்காரங்க. இந்த டைமில் ஒரு ரூபா கிடைக்குதா, ஓகே, அந்த ஒரு ரூபாவை எடுத்து இப்படி டைமும் ஒரு நிமிஷம் கூட வேஸ்ட் பண்ணாமல் வேலையை பார்க்குறவங்க தான் கன்னிராசிக்காரங்க.
வேலையை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க.
அவங்களுக்கு இந்த கஷ்டம்லாம் தூசி மாதிரி தட்டி தூக்கி போட்டுட்டு கிளம்பிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் ஒரு கஷ்டமா, நான் பார்க்காத கஷ்டமா, நம்ம பார்த்துக்கலாம்டா அப்படின்ட்டு போயிடுவாங்க. அதுவே ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இருக்கிற பசங்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, பார்த்துக்கலாம் அடுத்தது என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் நினைப்பாங்களே ஒழிஞ்சு, அடுத்தது நான் அவங்க சோர்ந்து போய் உக்கார மாட்டாங்க. அடுத்தது என்ன, இது இது முடிஞ்சிருச்சு, அடுத்தது நம்மளால என்ன பண்ண முடியும் அப்படின்னு தான் யோசிப்பாங்க.
இப்படி புத்திசாலித்தனமாக யோசிக்கிற கன்னி ராசி அன்பர்கள் ஒரே ஒரு விஷயத்துல மைனஸ். எந்த விஷயம்? சரியான ஓட்டவாய். உங்களோட ஐடியாவை நீங்கள் மற்றவங்கள்ட்ட சரியா தப்பான்னு கேட்டு முடிவெடுப்பீங்க, அதுதான் தப்பு. உங்களோட ஐடியாவை மற்றவங்க எக்ஸிக்யூட் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதை வந்து அவங்க பயன்படுத்திப்பாங்க. அவங்க அந்த ஐடியாவில் ஏதாவது செஞ்சுட்டு இந்த இது வந்து ஐடியா வாழ்க்கைக்கு ஓகே, இதுவே நீங்கள் ஒரு ப்ராஜெக்ட் மூலியமாக நீங்கள் வந்து இந்த ஐடியா வந்து வேறு யார்கிட்டயோ கேட்டிங்கன்னா அந்த ப்ராஜெக்டை அவங்க செஞ்ச மாதிரி காமிச்சு நல்ல பேர் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதுதான் தப்பு. உங்கள் வீட்டில் இருக்கிற விஷயத்த வெளியில் கொண்டுட்டு போகிறது தப்பு. நான் சொன்னல ஓட்ட வாயின்னு, அந்த மாதிரி உங்கள் வீட்டில் நடக்கிற விஷயத்த நீங்கள் வெளியில் கொண்டுட்டு போனதுனால உங்களுக்கு வந்த நிறைய பிரச்சனைகளை உங்களால் ஃபேஸ் பண்ண முடியாமல் ரொம்ப சோர்ந்து போய் உக்காந்துருப்பீங்க. நீங்கள் பழகுன நண்பர்கள் மூலியமாகவே உங்களுக்கு நிறைய துரோகங்கள் நடந்திருக்கு. நீங்கள் உங்கள் மனசை லேசாக்கிக்கிறதுக்காக அவங்கள்ட்ட பகிர்ந்த விஷயம் வெளியில் எல்லாருக்கும் தெரிஞ்சு அதனால் நீங்கள் நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பீங்க.
இதெல்லாம் ஏன்னா உங்கள் ராசியில் ஆறாம் வீட்டில் சனி பகவான் இருக்கார்.
சனி பகவான் எல்லாருக்கும் கெடுதல் செய்வாரா அப்படின்னு கேட்டால் இல்லை. அவர் வந்து புரிய வைப்பார். இவர் யார் என்னன்றதை புரிய வைப்பார். உங்களுக்கு யாரெல்லாம் நல்லவங்க கெட்டவங்க, உங்களுக்கு நல்லது செய்கிறது யார், கெட்டது செய்கிறது யார், உங்களை காலை வாரி விடுறது யார், உங்களை எழுப்பி விடுறது யாருன்றத உங்களுக்கு புரிய வைப்பார். அப்போ இது வரைக்கும் யார் யார் உங்களுக்கு எப்படி எப்படி இருந்திருப்பாங்கன்றத நீங்களே பார்த்து புரிஞ்சிருப்பீங்க. இதுக்கப்புறமும் ஒரு கஷ்டம் வருமா அப்படின்னு கேட்டால் வருங்க. அதிலிருந்து தான் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா உங்களோட சொத்துக்கள் வழியில் பிரச்சனை வரலாம். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சொத்து வேற ஒருத்தவங்க கைக்கு போக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதிலெல்லாம் கவனமாக இருங்க. அப்படி இல்லைன்னா யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து மட்டும் போட்டுறாதீங்க. முக்கியமாக கல்யாணமான கன்னி ராசிக்காரர்கள் பெண்கள் ஆண்களோட பேசுகிறதும் ஆண்கள் பெண்களோட பேசுகிறதும் ஒரு லிமிட்குள்ளாரையே வச்சுக்கோங்க. இதனால் உங்களுக்கு ஒரு கெட்ட பேர் அவ பேர் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை உங்கள் மனசு தடுமாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. என்னம்மா எல்லாமே தப்பு தப்பாக சொல்லிகிட்டு இருக்க, எங்களுக்கு நல்லதே நடக்காதா, உன் வாயிலேருந்து நல்லதே வராதா அப்படின்னு கேட்டால் இல்லைங்க, நல்லது நடக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சொந்தமான இடத்த நீங்கள் வாங்க போகிறீங்க. நீங்கள் உழைச்சி சம்பாரித்து வாங்குவீங்க தெரியுங்களா இடம், அந்த மாதிரி இடத்த வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. புதுசாக ஸ்கூட்டி, பைக்கு, கார் இந்த மாதிரி வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. இந்த கார் பிரியர்கள் சொல்லுவாங்கல்ல, அவங்கெல்லாம் பார்த்து பார்த்து ஒரு கார் வச்சுருப்பாங்க. அதை வச்சிருந்துட்டே இருக்கும்போது இன்னொரு கார் பிடிக்கும் அவங்களுக்கு. அந்த மாதிரி காரெல்லாம் வாங்கிறதுக்கு இந்த டைமில் வாங்கலாம். இன்னொன்று, தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தொழில் வந்து எப்படி தொடங்கணும்னா, பார்ட்னர்ஷிப் போடாதீங்க. சுய தொழிலாக இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் அந்த மாதிரி தொழிலாக பார்த்து தான் தொடங்கணும். என்னம்மா இன்வெஸ்ட்மெண்ட் போடாமல் எப்படிம்மா தொழில் தொடங்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ டைலரிங் உங்களுக்கு தெரியும், அதுக்கு நீங்கள் பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண தேவையில்ல. வீட்டில் இருக்கிற மிஷினை வச்சு கடையை ஓப்பன் பண்ணலாம். அந்த மாதிரி நான் சொல்கிறேன். கைத்தொழில் இருந்ததுன்னா அதில் நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனால் நிறைய இன்வெஸ்ட் பண்ணிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இன்கம் எடுத்து எடுத்து அந்த அதில் இன்வெஸ்ட் பண்ணி பாதி தொழிலுக்கும் பாதி உங்களோட செலவுக்கும் வச்சுக்கிட்டு அப்படி தொழில் ஆரம்பிங்க. ஏன்னா உங்களுக்கு பெருசாக நஷ்டமும் இருக்காது, ஏன்டா திறந்தோம் அப்படின்ற கவலையும் உங்களுக்கு வராது. உங்களுக்கு வந்து ஒரு திருப்தி தான் வரும். ஓகே, நமக்கு வந்து இப்போ நமக்கு ஒரு நல்ல லாபம் தான் கிடச்சிருக்கு அப்படின்னு. நான் ஏன் சொல்கிறேன்னா, உங்களுக்கு உங்களோட தொழில் இப்போ லாபம் கொடுக்காத மாதிரி தான் தோணும். இன்னும் ரெண்டு மாதம் கழித்து பாருங்கள், உங்களோட தொழிலில் ஒன்றுக்கு ரெண்டு மடங்காக லாபம் எடுக்க போகிறீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களோட ராசியில் குரு பகவான் உக்காந்துருக்காரு. அப்போ இப்போ ராசி நல்லா இல்லையாம்மா, இப்போ தொழில் தொடங்கக்கூடாதா? இல்லைங்க, இப்போ தான் கரெக்டான டைம், தொழில் தொடங்குங்க. உங்கள் கையிலிருந்து வாடகை கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனால் ரெண்டு மாதம் கழித்து அந்த வாடகையோடு சேர்த்தே நீங்கள் ரெண்டு மடங்கு லாபத்தை எடுக்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் பேர குழந்தைகள், பேர பிள்ளைகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்கள் பொம் பெண் குழந்தைங்களுக்கோ உங்களோட ஆண் குழந்தைக்கோ குழந்தை பிறக்க போகுது. நீங்கள் தாத்தா பாட்டி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி தான். அப்போ உங்களுக்கு என்னதான் கஷ்டம் இருந்தாலும் இதில் எல்லாமே அடிபட்டு போயிடும். அப்போ உங்களுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலைமை தான் இருக்கும். உங்களுக்கு முருகன் வழிபாடு மிக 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 அவசியம். முடிஞ்சால் செவ்வாய்க்கிழமை கோயிலுக்கு போயிட்டு முருகனுக்கு நெய் தீபம் ஏற்றி வைத்தால் மிகவும் நல்லது. முருகனை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. உங்களால் முடிஞ்சதுன்னா பழனிக்கு போயிட்டு வாங்க. இல்லையா வீட்டில் இருக்கிற கோயில், வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு நெய் தீபம் போடுங்க. வார்த்தைகளில் கவனமாக இருங்க. நெல்லை கொட்டினா அள்ளிட முடியும், சொல்ல கொட்டினா அள்ள முடியாதுன்னுவாங்க. அந்த மாதிரி கோவப்பட்டு ஏதாவது ஒரு வார்த்தையை பேசிடாதீங்க. அது லைஃப் லாங் உங்களை துரத்திக்கிட்டே வரும். இதனால கணவன் மனைவிக்கு கூட பிரிவுகள் அதிகமாக இருக்கும். ஆ இதை சொல்ல மறந்துட்டேன் பார்த்தீங்களா? கணவன் மனைவிக்குள்ளார அந்யோன்யம் அதிகரிக்கும். பிரிந்த கணவன் மனைவி சேர்வார்கள்.
இப்படி பல விஷயம் உங்களை சுற்றி நல்லதாகவே நடந்தாலும் உங்கள் கோவத்தாலையும் உங்கள் பேச்சாலையும் சிலரை காயப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குங்க. அதனால் உங்கள் கோவத்தை கட்டுக்குள்ளார வச்சு செயல்படுங்க. எப்போவுமே யோசித்து ஒரு முடிவை எடுங்க.
சில பேருக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஆனால் நீங்கள் அப்ளை பண்ணியிருக்க மாட்டீங்க. உங்கள் நீங்கள் படித்ததுக்கான வேலை வாய்ப்புகள் அங்கே இருக்குன்னு யார் மூலியமாவது தெரிஞ்சு நீங்கள் சும்மா இப்போ அப்ளை பண்ணீங்கன்னா உடனே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குங்க. சில கன்னிராசி அன்பர்கள் ஒரு அஞ்சு வருஷம் குழந்தை இல்லை, பத்து வருஷமாக குழந்தை இல்லைன்னு தவிக்கிறவங்களுக்கு இப்போ குழந்தை பேரு உண்டாவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. பொதுவாக இந்த ஆனி மாதம் கன்னி ராசி அன்பர்கள் கோபத்தை குறைத்து கொண்டு நடந்தால் இந்த மாதம் உங்களுக்கு நல்ல மாதமாகவே அமையும். இதுவரை கன்னி ராசிக்கான ஆனி மாத பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை ஒரு ராசியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது விஷ்ணு ஜோதிடம். வாழ்க வளமுடன்.